Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, அற்புதத்தின் கதவுகள் திறந்து அதிசயம் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு அற்புதம் நடக்காதா, அதிசயம் நடக்காதா அப்படின்னு சொல்லி எல்லாம் காத்துட்டு இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, அற்புதத்தின் கதவுகள் திறந்து ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். அற்புதம் கிடைக்காம இருக்கிறதுக்கு தடைகள் ஒரு காரணம். அந்த தடைகள் கதவு மாதிரி வந்து மூடிட்டு இருக்கும். அப்போ இந்த தடைகளை தகர்த்து எரிக்கணும். இந்த தடைகளை தகர்த்து எரியறதுக்கு யார் முன்ன போகணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில முன்ன போகணும். தடை கற்களை அவர் மாற்றி அமைக்கணும். உன் கோணலான பாதையை செவ்வையாக்குவேன் அப்படின்னு சொன்னார்ல, கரடு முரடான பாதைகளை செவ்வையாக்குற தேவன் நம்முடைய ஆண்டவர். நம்ம வாழ்க்கையில இருக்கிற கோணலான காரியங்கள், தடைப்பட்டு இருக்கிற காரியங்கள், வேதனையை தந்துட்டு இருக்கிற அந்த காரியங்கள், சோதனையின் மத்தியில கண்ணீர் வடிக்கிற வைக்கிற அந்த காரியங்கள், எந்த காரியங்களாக இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்னே கடந்து போகும்போது அந்த தடைகள் அனைத்தும் நீங்கி அதன் வழியா எந்தெந்த காரியங்கள் தடைப்பட்டு ஆசீர்வாதம் இல்லாம முடங்கி போய் இருக்குதோ அந்த காரியத்துல ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தருவாரு. அதுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில அவருக்கு முன்னிடம் கொடுத்து அவர் முதல்ல நடந்து போகும்போது அந்த தடைகள் அனைத்தும் நீங்கும் போது ஆசீர்வாத கதவுகள் திறக்கும். அந்த ஆசீர்வாத கதவுகள் யார் நினைச்சா திறக்கும்? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து நினைச்சா திறக்கும். அப்ப அந்த ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து நினைக்கணும்னா என்ன பண்ணணும்? அவர் மீது விசுவாசம் வைக்கணும். நம்ம விசுவாசம் வைக்காம வரும் ஜெபம் மட்டும் பண்ணிட்டு இருக்கோம்ப்பா, நானா ஆண்டவர் வந்து இதை செய்வாரு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில அந்த தடைப்பட்ட காரியங்கள் நடக்குமா? வாய்க்குமா? மூடி இருக்கிற கதவுகள் ஆசீர்வாதமா திறக்குமா? முடியவே முடியாது. என்ன வேணும்? விசுவாசம் வேணும். நம்ம மனசுல ஆண்டவருக்கு மீது ஒரு பற்று, ஒரு விசுவாசம், ஆண்டவர் என் வாழ்க்கையில தடைப்பட்டு இருக்கிற, மூடி இருக்கிற அந்த கதவுகளை திறந்து அதன் வழியா ஆண்டவர் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருவாரு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு வியாதி இருக்கு, இந்த வியாதியை சரியாக்க முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ்கள் கைவிட்டாலும் என் ஆண்டவர் கண்டிப்பா என் வியாதியே சரியாக்குவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம், ஆண்டவரை குறிச்சு உள்ள விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கும் போது அந்த விசுவாசம் கிரியை பண்ணும், அந்த தடைகளை தகர்த்து போடும். உங்க வியாதி உங்களுக்கு தெரியாமே சரியாக்கப்படும். ஆண்டவர் பல வியாதியை சரியாக்கி இருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பாரம் அனைத்தையும் ஆண்டவர் தகர்த்து எறிந்து என்ன காரியத்துல நீங்க கலங்கிருக்கீங்களோ அந்த காரியத்துல ஆசீர்வாதம் என்னும் கதவுகளை திறந்து அற்புதத்தை செய்வாரு. விசுவாசிக்கிறீங்களா? இப்ப நம்ம பைபிள் தான்
மார்க்கு ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமீன், ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கரத்தில் இருந்து ஒரு அற்புதத்தை, ஒரு அதிசயத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் விரும்புவோம். அப்படி விரும்பின நம்ம ஆண்டவர் மீது விசுவாசம் வைக்கணும். இப்படி ஆண்டவர் மீது அளவு கடந்த விசுவாசம் வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம என்னென்ன காரியங்கள் எல்லாம் அதிசய கதவு திறக்கணும், வாழ்க்கையில் அற்புதம் நடக்கணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் பிரியப்படுறோமோ அந்த காரியங்கள்லாம் கண்டிப்பாக ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. கண்டிப்பாக செய்து அந்த காரியத்தில் அதிசய கதவை திறந்து அற்புதத்தை செய்வார். அதே போல தான்
ஆண்டவர் சொல்றாரு, என் அருமையான மகளே, மகனே, தடையை குறிச்சு பயப்படுறியாம், பாரத்தை குறிச்சு கலங்குறியாம், எப்படியப்பா இந்த சோதனையில நான் தாண்டி செல்லுவேன் அப்படின்னு சொல்லி புலம்புகிறாயா? உன் புலம்பலின் சத்தத்தை நான் அறிந்தேன், உன் இருளான பாதையை வெளிச்சமாக்குவேன், உன் தடைகளை தகர்த்தெறிவேன், உன் கோணலான பாதையை செவ்வையாக்குவேன், நீ என்னோடு நடக்க ஆயத்தமா அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்துதான் சொல்றாரு. அப்பா, நான் உன் கூட நடக்க நான் தயாரா இருக்கேன், என் வலது கையை பிடிச்சு நீங்க நடத்திட்டு போங்கன்னு சொல்லி உங்க கரங்களை அவங்களுக்கு ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவருக்கு முன்னுரிமை கொடுத்து உங்க கரங்களை ஆண்டவரை நோக்கி நீட்டும் போது நம் தகப்பனான இயேசு கிறிஸ்து நம்ம புள்ள நம்மள முழுவதுமா நம்பி இருக்கு. நம்ம புள்ள அவ அழகா அப்பா கைய புடிச்சு நடத்துவாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட கைய தூக்கி தருது அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க கரங்களை புடிச்சு உங்க கண்ணீரை தொடச்சி உங்களை ஆற்றி தீற்றி தடைப்பட்ட காரியத்தில இருந்து ஒரு பெரிய அற்புதத்தை, ஒரு பெரிய சமாதானத்தை, ஒரு பெரிய விடுதலைய, ஒரு பெரிய சுதந்திரத்தை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கொடுப்பாரு. ஆமென், ஹல்லேலூயா. துவண்டு போன உங்க வாழ்க்கையை சீர்தூக்கி அமைக்க அவரால முடியும். உடைஞ்சு போயிருக்கிற உங்க வாழ்க்கைய ஒட்டி மறுபடியும் புது வாழ்க்கையை கொடுக்க அவரால முடியும். பிரியமானவர்களே, வாழ்க்கையில இருக்கும் போராட்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள் இருக்கும். ஆனாலும் அதையும் தாண்டி ஒரு பெரிய அற்புதத்தை, ஒரு பெரிய அதிசயத்தை ஆண்டவர் செய்வார் உங்க வாழ்க்கையில. பைபிள்ல பாருங்க, தொழு நோயினால கஷ்டப்பட்டு பக்கத்துல யாருமே போகாத ஒரு மனிதன் அவரை ஆண்டவர் நேசிச்சு அவருடைய வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தையும் அறிஞ்சி எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட அந்த தொழு நோயாளியை தொட்டு குணமாக்குன தேவன் நம்முடைய ஆண்டவர். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு வியாதி, முடியல, வலிக்குது, கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணி அழுறீங்க தெரியுமா? அந்த அழுகையின் சத்தத்தையும் அவர் கேட்டு உங்க வாழ்க்கையில முடியாதுன்னு சொல்லி நினைச்ச உங்க வாழ்க்கைய மறுபடியும் கட்டி எழுப்பி உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்து அதன் வழியா ஆண்டவர் மகிமைப்பட போறாரு. ஆமென், ஹல்லேலூயா. கண்டிப்பா ஆசீர்வாத கதவுகள் திறக்கும், அற்புதத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க பிரியமானவர்களே. அதனால கலங்காதீங்க, எது நடந்தாலும் கலங்காதீங்க. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வாரு. இப்போ ஒரு சின்ன பிரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறேன் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. அவங்க வாழ்க்கையில அப்பா ஆசீர்வாத கதவுகள் திறந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்குப்பா. ஆசீர்வாதம் கிடைக்காம, அற்புதம் கிடைக்காம என்னைக்கு எனக்கு வாழ்க்கையில அற்புதம் நடக்கும், என்னைக்கு என் வாழ்க்கையில அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணீரோட காத்திருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை, ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும் என்று நாங்க விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே.
வாழ்க்கையில அப்பா நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.